ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. ஒரு கைதியின் டைரி அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி மாதிரிங்க இந்த கேஜோட கதை. அப்படி தான் போச்சு. ஏன்னா இது நான் சேனலில் போடாமே 2-3 நாளைக்கு முன்னாடியே நான் ட்ரை பண்ணியிருக்கலாம் கண்டிப்பாக. பட் நான் அதை யோசிக்கலை. ஏன்னா எப்படி போய் இந்த பைரவருக்கு போய் நம்ம எப்படி கடன் கேட்குறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவர் நல்ல மனிதன், அந்த காந்தி நகரில் கடை வச்சுருக்கவர். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ தாங்க நான் வாங்கிட்டு போயிருந்தேன். வாங்கிட்டு போய் போஸ்ட்டு போட்டேன். பட் அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. யாருமே ஒரு 100 ரூவா கூட கொடுக்க முன் வரல. இருந்தாலும் நான் மனசை வந்து தளர விடலை. கேஜ் வாங்கணுங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். அப்புறம் அவர்கிட்ட போய் நான் பேசினேன். சார், நான் இந்த மாதிரி சேனல் பண்ணுறேன், நான் ஒரு பொது சேவை தான் சார் பண்ணுறேன் அப்படின்னு என்னோடய யூடியூப் சேனல் வீடியோ காமிச்சேன். அவர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டேன். அவரும் பழனிக்கு மாலை போட்டிருந்தார். எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, முருகர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார், காலபைரவரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்ட்டு போய் கேட்டேன். அவர் கேட்ட உடனே பரவாயில்லைங்கம்மா, நீங்கள் எடுத்துகிட்டு போய் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். சும்மா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ருபீஸ் கொடுத்துட்டு நான் கேஜ் எடுத்துட்டேன். பட் அவருக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துடணும், ஏதோ ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும். நல்ல மனசோடு அவர் கொடுத்தாரு. இன்னுமே அவர்கிட்ட நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பெட்டுக்கு தேவையான நிறைய பெடிக்கிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அதனால் இவரோட காண்டாக்ட் நமக்கு வேணும். அதனால் வரவு செலவு கரெக்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். பட் போய் நம்ம பப்பீஸ் வந்து கிரியாவில் இருந்தாங்க. அவங்கள ரெஸ்கியூ பண்ணிவிட்டு, ஏன்னா மெயினாக இவங்களுக்காக தான் இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு 10-12 நாளாக போர்டிங் சார்ஜ் போயிட்டே இருக்குது. அதுக்கு நான் ஃபஸ்ட்டே யோசனை பண்ணி நான் கேஜ் வாங்கியிருந்திருக்கலாம். நான் ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்கணும்னு இருந்தேன். இந்த ஐடியா எனக்கு அப்போ தோணலை. கண் கெட்ட பிறகு தானே சூரிய நமஸ்காரம் கிடைக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிருக்கு. பட் ஒரு இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம போர்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் நாம் ஏதாவது பண்ணணும்னு இருந்திருக்கு போல். ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. பண்ணி அவர்கிட்ட வார வாரம் தரேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். இவங்க தான் எங்கள் நாத்தனா, இவங்க தான் இனிமேல் இவங்களெல்லாம் பார்த்துக்க போகிறாங்க. இவங்கன்னா இவங்க நிரந்தரமாக இங்கே இருக்க மாட்டாங்க நம்ம கூட. பட் இவங்களுக்கு அடாப்ஷன் கொடுக்கணும். அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே நான் அவங்கள குளிக்க வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ எடுத்து போஸ்ட்டு போட்டிருக்கேன். நிறைய பேர் அடாப்ஷன் எடுக்கிறவங்களுக்கு அனுப்பியிருக்கேன். 2-1 நாளில் போயிடுவாங்க. இவங்க அப்பப்போ வருவாங்க, வேடந்தாங்கல் மாதிரி வருவாங்க, 2 நாள் இருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து பார்த்துக்கணும், ஃபுட்டெல்லாம் கொடுத்து கேர் பண்ணி பார்த்துக்கணும். இவங்க 5 பேர்த்துக்குமே வேக்சின் போட்டிருக்கேங்க. இதில் 4 பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை மட்டும்தான் இருக்கான். ஆண் பிள்ளை ஆல்ரெடி புக்கிங்கில் இருக்கான். 4 பெண் பிள்ளைங்க மட்டும்தான் அவைலபிள். வேணும்னா என்னோடய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நான் வேக்சின் போட்டு தான் வச்சுருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக கேஜ் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எங்கள் நாத்தனார் மாமியார் எல்லாருமே இருக்காங்க, பார்த்துக்கணும். நான் எல்லாமே ஒரு பிளான் வச்சுருந்தேன். அந்த பிளான் எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்தே மாறிக்கிட்டு தான் இருக்குது. இதை மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கேஜெல்லாம் நான் செல்ட்ரு வச்சுட்டு நமக்குன்னு திருப்பூரில் ஒரு இடம் வாங்கி இவங்களுக்காக பராமரிக்கும் போது தான் நான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் காலபைரவர் என்னை இப்போவே இதை செய்ய சொல்லிட்டார் போல். பட் ஏதோ ஒரு தூண்டுதலில் நான் இதை பண்ணிட்டேன். நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த குட்டிகளை வச்சுக்க சொல்லி கேட்டேன், யாருமே முன் வரலை. அதனால் நானே களம் இறங்கி விட்டேன். Thank you all.